அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு அவருடைய உடல் உடற்கூராய்வு செய்யப்பட்டிருக்கிறது. நல்லடக்கத்திற்காக அந்த உடல் காத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுமைக்குடைய எதிர்க்கட்சி தலைவர்கள், முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணன் திருமா அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் எல்லோரும் இருக்கிற கண்டனத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சிருக்காங்க. முதலமைச்சரும் இந்த குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கான சரியான நடவடிக்கை எடுப்புன்னு சொல்லியிருக்காரு. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கான சரியான தண்டனையை தமிழ்நாடு முதலமைச்சர் வாங்கி தருவாருன்னு சொல்லியிருக்காரு. இந்த கொலையில மிகப்பெரிய சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. உண்மையிலேயே நேற்று மாலை இந்த கொலை நடந்த பிறகு சரணடைந்த அந்த குற்றவாளிகள் இந்த கொலையை செய்தவர்கள் தானா? ஏன்னா தமிழ்நாடு முழுக்க பல கொலைகள்ல கொலை செய்யறவங்க ஒருத்தங்க, சரணடைங்கிற ஒருத்தவங்களா இருந்திருக்காங்க. ஆனா இந்த கொலையிலையும் அப்படி நடந்திருக்கிறதா என்கிற சந்தேகங்கள் வருது. ஏன்னா இந்த கொலையில வெட்டி விட்டு ஓடிய அந்த புகைப்பட காட்சியை, காணொலி காட்சியை பார்க்க முடிஞ்சது. எல்லாமே ஒரே வயசுள்ள இளைஞர்கள் போல தெரிந்தது. ஆனா இந்த 8 பேர் சரணடைஞ்சதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயதை சார்ந்தவங்க இருக்காங்க. ஒருத்தர் பெரியவரா இருக்காரு, ஒருத்தர் 50 வயசை சார்ந்தவரா இருக்காரு, ஒருத்தர் தாடி வச்சிருக்காரு. பல ஆட்களை பார்க்க முடிஞ்சது. அப்போ இவங்கெல்லாம் உண்மையிலே அந்த கொலையை ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெட்டி கொன்ற கொலையாளிகள் தானா, இல்ல அவங்க தப்பிச்சு போயிட்டு ஒரு மணி நேரத்தில் இவங்க சரணடைஞ்சாங்களா? இந்த கொலை நடந்து 8 தனிப்படை அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுக்க தேடுதல் வேட்டை துவங்கி சொன்னாங்க. ஆனா ஒரு மணி நேரத்துல கொலையாளிகள் சரணடைகிறாங்க. இப்ப இந்த கொலைக்கான காரணமாக சொல்லப்பட்டது பாலு என்பவர் ஆற்காடு சுரேஷ் அவருடைய தம்பி. அந்த ஆற்காடு சுரேஷ் வந்து கடந்த ஆகஸ்ட் மாசம் 2023 ஆகஸ்ட் மாசம் 18ஆம் தேதி வெட்டி கொலை செய்யப்படுறாரு. அவருடைய கொலையில ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்ற சந்தேகம் அன்றைக்கே பல தரப்புல பேசப்பட்டது. அதற்கு பழிக்கு பழி வாங்க தான் இந்த கொலை நிகழ்ந்ததாக இதுவரைக்கும் சொல்றாங்க. ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ரெண்டு பேருமே ஒன்னாவே இருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் ஆம்ஸ்ட்ராங்கு, ஆற்காடு சுரேஷ், பாம்பு சரவணன் இவங்க எல்லாமே ஒரே டீம்ல இருந்தவங்க. ஆனால் பொலிட்டிக்கலா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக பதவி வச்சது மட்டும் இல்லாம அந்த சமூக மக்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, இதுல சமூக பணி ஆற்றிருக்கார். ஒரு தீவிரமான அம்பேத்கரிஸ்டாக அந்த கொள்கையில எந்த காம்ப்ரமைஸ் பண்ணாம ஒரு வீட்டு பக்கத்திலே ஒரு புத்த விகாரையை உருவாக்கி பௌத்த கோயிலை உருவாக்கி அந்த வழிபாட்டுல அம்பேத்கர் சொன்ன கோட்பாட்டு அடிப்படையில் முழுமையா பணி செஞ்சிருக்காரு. அவருக்கு வந்து திராவிட கருத்தியல் மீது இல்லை இங்க இருக்கக்கூடிய பல்வேறு கருத்தியல் மீது அவருக்கு முரண்பாடு இருந்திருக்கலாம். ஆனா அவர் தான் கொண்ட கோட்பாட்டுல மிகச் சரியாக நின்று சாதியை வச்சு தான் மட்டும் பிழைக்கணும், இந்த சமூகத்தை வச்சு தான் மட்டும் பிழைக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால அவர் செஞ்சிருக்காரு. அதனாலதான் அந்த இளைஞர்களும் அந்த சமூகத்தை சார்ந்தவர்களும் அவரை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய போராளியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா பின்னணி என்ன அப்படின்னா, இந்த கொலைக்குடைய பின்னணியாக ஆருத்ரா நிறுவனம் பேசப்படுகிறது. ஆருத்ரா நிறுவனத்துக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதாக பல்வேறு ஊடகங்கள் யூகங்கள் அடிப்படையில செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம முழுமையா விசாரிச்ச பிறகு இந்த ஆற்காடு சுரேஷ் ஆருத்ரா நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கார். ஆருத்ரா நிறுவனம் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 2250 கோடி அவங்க சொன்ன அடிப்படையில், ஆனா 12,000 கோடிக்கு மேல கொள்ளையடிச்சிருக்காங்க மக்களுடைய பணத்தை. ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாய் கட்டினா 10 மாசம் 1 லட்ச ரூபா ஆன பிறகு 11வது மாசம் அதை 1,30,000 ரூபாயா திருப்பி தர்றோம், 30% உங்களுக்கு வட்டியா தர்றோம் அப்படின்னு சொல்லி மக்களுடைய பணத்தை வாங்கி பல கோடிகளை அடிச்சுட்டு அந்த நிறுவனம் வந்து யாருக்கும் திரும்பி கொடுக்கல. இதுல 1,09,000 வாடிக்கையாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டாங்க. பெரும்பான்மையாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இருக்கக்கூடிய ரொம்ப நலிந்த லோயர் மிடில் கிளாஸ் மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. இப்ப இவங்க ஒரு பக்கம் அந்த பணத்தை கேட்டு போராடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த ஆருத்ரா நிறுவனம் தப்பிக்க பாக்குறது. இந்த ஆருத்ரா நிறுவனத்தை காப்பாற்றுவதற்கு ஆற்காடு சுரேஷ் முயற்சிதாகவும், ஆருத்ரா நிறுவனத்தை சார்ந்த அந்த உரிமையாளர்களை வெளிநாடு தப்பிக்க வைப்பதற்கு முயற்சியாகவும், அதுக்கு ஒரு பெரிய ஃபண்டிங் வந்து அவருக்கு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் ஆற்காடு சுரேஷ் ஆருத்ரா நிறுவனத்துக்கு ஆதரவா இருக்காரு, அந்த நிறுவனத்து உரிமையாளர்கள் வெளிநாடு தப்பிக்க வைக்க பாக்குறாரு, அதுக்கு அவருக்கு கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேல கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில ஆருத்ரா நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வழக்கறிஞராக, ஒரு சமூக செயல்பாட்டாளராக, ஏன்னா அவர் சார்ந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவர்கிட்ட பல பேர் முறையிட்டு இருக்காங்க. உடனடியாக இவர் என்ன பண்றாரு, இவருக்கு இருக்கிற அந்த வழக்கறிஞர் போர்ஸை வச்சுட்டு இவர் அந்த ஆருத்ரா நிறுவனத்திற்கு எதிராக பல செயல்களை செய்து அந்த ஆருத்ரா நிறுவனத்தை வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் வாங்கி கொடுத்திருக்காரு. இப்ப ஆருத்ரா நிறுவனத்திற்கு அந்த யாரால குடைச்சல் ஏற்படுது? ஆம்ஸ்ட்ராங் அவர்களால் குடைச்சல் ஏற்படுது. ஆருத்ரா நிறுவனம் ஆம்ஸ்ட்ராங்குக்கு பயந்துகிட்டு ஆற்காடு சுரேஷுடைய உதவியை நாடுகிறது. இதுல ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் மோதல் ஏற்படுது. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் பல சின்ன சின்ன கிளாஸ் ஏற்பட்டிருக்கிறது. பண ரீதியாக ஏற்பட்டிருக்கிறது, நட்பு ரீதியாக ஏற்பட்டிருக்கிறது, தொழில் போட்டி இருக்கிறது, இப்படி பல வகையான போட்டிகள் இருக்கு. ரெண்டு பேருமே ஒன்னா தான் இருந்திருக்காங்க. ஒன்னா போய் ஜெகன்மூர்த்தியாருடைய பட்டறையில தான் வளர்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு வந்துடுறாரு. அவர் வந்து அவருடைய பாதை வேற மாதிரி மாறி போயிருது. கட்ட பஞ்சாயத்து, கொலை, அந்த மாதிரியான விஷயத்துல ஆற்காடு சுரேஷ் ஈடுபட்டு அவருடைய ட்ராக்கே மாறி போயிருது. இவர் வேற, இவர் வந்து பொலிட்டிக்கலா ட்ராக் மாறி இவர் வந்து தேர்தலில் போட்டிறாரு, கவுன்சிலர் ஆகுறாரு. அதுக்கப்புறம் 2011 கொளத்தூர்ல ஐயா ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தே போட்டி போடுறாரு. தொடர்ச்சியா தேர்தல் அரசியலில் ஈடுபட்டு இவருடைய ட்ராக்கை மாத்திட்டு வந்துடுறாரு. ஆனா இவர் மீதும் வந்து குற்ற வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 7 குற்ற வழக்குகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து வழக்குகள் இல்லாத அரசியல் தலைவர்களே கிடையாது. இவர் மீது வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்குகளை தாண்டி இவர் இந்த சமூகத்திற்கு ஒரு அறியப்பட்ட நல்ல மனிதனாக பார்க்கப்படுறாரு. அதே அப்ப இந்த சூழ்நிலையில இந்த ஆருத்ரா நிறுவனத்தை ஒருத்தர் மிரட்டி தன் பக்கம் வச்சிருக்காரு. இன்னொருத்தர் அந்த ஆருத்ரா நிறுவனத்தை மிரட்டி மக்களுக்காக நிற்கிறார். இவர் ரெண்டு பேருக்குமான போட்டி உருவாகுது. இதுல ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்படுறாரு. இந்த ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்டதற்கு ஆம்ஸ்ட்ராங் தான் காரணம். நேரடியாக அவர் பண்ணல, ஆனா இவர் பேரை சொல்லி பண்ணிட்டாங்க, இல்ல இவர் கூட இருந்தவங்க பண்ணிட்டாங்க, இவரால் அவர் கொலை செய்யப்பட்டார் என்று பழிக்கு பழி வாங்கணும்னு முடிவு செய்த அந்த ஆற்காடு சுரேஷுடைய தம்பி அண்ணனுடைய பிறந்த நாள், அதாவது ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாள் வந்து நேற்று, அந்த பிறந்த நாள் அன்னைக்கே கொன்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்திருப்பதாகவும், அந்த கொன்னுட்டு அந்த அருவாளை கொண்டு போய் திருவள்ளூர் பக்கத்துல ஆற்காடு சுரேஷோட போட்டோட ரத்தக்கரையோட அந்த அருவாளை போட்டு போயிருக்காங்க. அப்ப இதுக்கு பின்னணி முழுமையா தெரிகிறது. ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பழி தீர்ப்பதற்காகவும் அதற்கு ஏதோ ஒரு வகையில வந்து ஆம்ஸ்ட்ராங் காரணம் என்று அவர்கள் நினைத்ததால் இவரை முடிச்சு கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு சென்னை என்பது தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான, தமிழ்நாடு சொல்ல முடியாது, இந்தியாவில் ஏசியன் கண்ட்ரீஸ்ல மிக முக்கியமான ஒரு மாநகரம், இந்தியாவிலே மிக முக்கியமான மாநகரம், ஒரு ஒட்டுமொத்தமான அரசு எந்திரங்களும் இயங்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரை சுத்தி பாதுகாப்போடு இருக்கக்கூடியவரை, எப்போதும் ஆட்களோடு இருக்கக்கூடியவரை, பாதுகாப்புக்காக, தன்னுடைய பாதுகாப்புக்காக, தற்காப்புக்காக ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய ஒருவரை, குறைந்தபட்ச ஒரு டிஃபென்ஸ்க்காக ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய ஒருத்தரை சாதாரண போயிட்டு பழிக்கு பழி வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சாமானிய நபர்கள் அட்டாக் பண்ணிட முடியாது, அட்டம்ப்ட் பண்ணிட முடியாது. கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. ரொம்ப தெள்ள தெளிவாக, மிக துல்லியமாக அவரை மட்டும் குறிவைத்து இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாடு உளவுத்துறை சொல்கிறது, நாங்கள் 3 முறை ஆற்காடு சுரேஷ் தரப்புல இருந்து உங்களுக்கு நீங்க பழி தீர்க்கப்படலாம் என்று எச்சரிச்சோம், யாரையா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை எச்சரிச்சோம் என்று சொல்றாங்க. அதாவது கொலை நடந்த பிறகு காவல்துறை தன்னுடைய தவறை மறைப்பதற்கோ, உளவுத்துறையின் தோல்வியை மறைப்பதற்கோ, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கோ நாங்கள் உளவுத்துறை எச்சரிச்சோம், கடந்த டிசம்பர்லயும் எச்சரிச்சோம், மார்ச்ல எச்சரிச்சோம், கடந்த மாசமும் எச்சரிச்சோம்னு சொல்றாங்க. அப்படி எச்சரிச்சிருந்தா ஒரு குறைந்தபட்ச போலீஸ் போர்ஸ் போட்டுக்கலாமே, ஒரு பாதுகாப்பு போட்டுக்கலாமே, ஏதாவது ஒரு ஒரு சாதாரணமா சென்னையில இரவு 10 மணிக்கு வாகனங்கள்ல யாராவது சஸ்பீசியஸா போனா கூட உடனடியாக மறிச்சு வளைச்சு வளைச்சு பிடிக்கிறாங்க. சென்னையில 100 அடிக்கு ஒரு காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை நிக்கிறாங்க. பேங்க் ஒரு சின்ன ஒரு பைக்கில் ஏதாவது ஒரு சந்தேகப்படும் பொருள் இருக்கு, ஒரு டாடா ஏஸ்ல சந்தேகப்படும் பொருள் இருக்கு அப்படின்னா உடனே மறிக்கிறாங்க. ஒரு சொமோட்டோ ஊழியன் போல. இப்போ சொமோட்டோன்னா மக்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, சரி அடிக்கடி இங்க போயிட்டு வருவாங்க, சாப்பாடு கொடுப்பாங்கன்னு. அப்ப சொமோட்டோ ஊழியன் போல வந்தா யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லி வர்றான்னா, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு, சமூகத்தில் அறியப்பட்ட நபருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் சாமானிய மனிதர்கள், சாதாரண மாணவர்கள், சமூகத்தில் ஆத்துமல்ல கொள்ளை ஏற்று பேசுறவன், கனிமூல கொள்ளை ஏற்று பேசுறவன், அரசாங்கத்தை தவறுகளை தட்டி கேட்கிறவன், சமூகத்துல எவ்வளவோ பொறுப்புள்ள மனிதர்கள் எப்படி நடமாட முடியும்? ஒரு சாதாரண ஒரு குடும்பத்து பெண்ணு வீட்டில் எப்படி பாதுகாப்பா இருக்க முடியும்? எந்த பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு உறுதி செய்யுது? கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியில ஒரு கொடுமையான படுகொலை, கடந்த 2 மாசத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியில ஒரு கொடுமையான படுகொலை, அதனுடைய வடு கூட இன்னும் மாறல. அதுக்கு அப்புறம் இந்த பக்கம் சென்னையில படுகொலை. அப்போ ஒவ்வொரு முறையும் தமிழ்நாடு காவல்துறை ஒரு ஃபேஸ்புக்ல கருத்து பதிவிட்டா குண்ட சட்டம் போடுறீங்க, ஒரு யூடியூப்ல வீடியோ போட்டா குண்ட சட்டம் போடுறீங்க, ஒரு ட்விட்டர்ல பதிவு போட்டா ஒரு குண்டாஸ் போடுறீங்க, மீன் போடுறவனை பாம்பு போடுற மாதிரி தேடி தனிப்படை அமைத்து கைது செய்கிற காவல்துறை இது போன்ற குற்றவாளிகளை, கூலிப்படையை எத்தனை பேரை நீங்க குண்டாஸ் போட்டிருக்கீங்க? ஒரு குண்ட சட்டம் போட்ட ஒரு கொலைகாரன், நாம் தமிழர் கட்சி தக்கலை பொறுப்பாளர் சேவியகுமாரை படுகொலை செய்தவன் 22 நாள்ல ஜெயில இருந்து வெளியே வர்றான். 22 நாள்ல ஒரு குண்ட சட்டத்தை ஒரு கொலைகாரன் உடைக்க முடியுது என்றால் தமிழ்நாடு எப்படிப்பட்ட சட்டம் ஒழுங்கு இல்லாத ஒரு மாநிலமாக, சட்டம் ஒழுங்கற்ற மாநிலமாக இருக்கும்னு நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ ஒரு ஃபேஸ்புக்ல பதிவு போட்டவனுக்கும் யூடியூப்ல பதிவு போட்டவனுக்கும் 8 மாச தண்டனை, ஒரு கொலைகாரனுக்கு 22 நாள் தான் தண்டனை. 22 நாள் கழிச்சு அவன் வெளியே வந்து அவன் சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கான். 15 நாள் கண்டிஷன் மேல கையெழுத்து போட்டுட்டு அவன் ஜாலியா அவனோட ரொட்டி ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கானா, மீண்டும் அவன் கொலை செய்வானா மாட்டானா? எத்தனை கொலையாளிகளுக்கு இந்த 3 ஆண்டு காலத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில சாத்தான்குளத்துல நடந்துச்சு, அதை பேசலையே. எடப்பாடி ஆட்சி காலத்துல வந்து பல கொலைகள் இருந்துச்சு, அதை பேச. எடப்பாடி ஆட்சி காலம் சரியில்லைன்னு சொல்லி தான் திமுக ஓட்டு போட்டாங்க. எடப்பாடி சாத்தான்குளம் சரியில்லைன்னு சொல்லி தான் மக்கள் வந்து ஸ்டாலினை தேர்ந்தெடுத்தாங்க. எடப்பாடி வந்து சரியான தலைவர் சொல்லி தான் மக்கள் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டாங்க. நீங்க இன்னும் எடப்பாடியை காட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க எப்படி சரியான தலைவராக இருக்க முடியும்? மக்கள் கண்டிக்கலாம் ஒரு கொலையை. இப்ப நான் கண்டிக்கலாம், சீமான் கண்டிக்கலாம், ரஞ்சித் கண்டிக்கலாம், திருமாவளவன் கண்டிக்கலாம், எடப்பாடி பழனிசாமி கண்டிக்கலாம், விஜய் கண்டிக்கலாம். நீங்களும் அந்த கொலையை கண்டிக்கிறீங்கன்னா காவல்துறை உங்க கட்டுப்பாடுல இருக்குது. தமிழ்நாடு முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாடு இருக்கு காவல்துறை. அது சென்னை உங்க தொகுதிக்குள்ள நடந்திருக்கிறது. இதே திருநெல்வேலியில காங்கிரஸ் உடைய மாவட்ட தலைவர், அவர் வந்து எம்பி கேண்டிடேட் பட்டியல் இருந்தவர், அவர் வந்து கொலை செய்யப்பட்டாரா, தற்கொலை செய்து கொண்டாரா, எந்த விதமான விசாரணையும் இதுவரைக்கும் இல்லை. ஒரு வாரம் பரபரப்பா கொண்டு போனாங்க. அவர் பேட்டரி கிடைச்சது, அவர் வந்து இந்த இடத்துல தீக்கு எரிஞ்சு கிடந்தாரு, அவர் இந்த கடைக்கு போனாரு, இந்த ஃபுட்டேஜ் கிடைச்சது, அவர் எழுதி வச்ச கடிதங்கள் கிடைச்சது, எல்லாம் கிடைச்சது.
அவர் வந்து தற்கொலைக்கு முன்ன தற்கொலையா கொலையா அதுக்கு முன்னாடி ஒரு வாக்குமூலம் கொடுத்தாரு. அதுல நான் இறந்து போனா இவங்கெல்லாம் காரணம்னு சொல்றாரு. அதுல ரூபி மனோகரன் பேர் இருக்கிறது, காங்கிரஸ் தலைவர் தங்கபாலு பேர் இருக்கிறது, பல பேருடைய பேர் பட்டியல் இருக்கிறது. ஆனா இன்னும் விசாரணை அப்படியே இருக்கிறது. அவர் கொலையா தற்கொலையா என்ன ஆச்சு ஏதாச்சு எதுவும் தெரியல. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி சேலத்துல அதிமுகவுடைய நிர்வாகியை கொடூரமான முறையில திமுகவை சார்ந்தவர் வெட்டி கொண்டிருக்காரு. கஞ்சா பிரச்சனை இல்லை, எந்த தீர்வும் இல்லை. இப்படி தமிழ்நாடு முழுக்க கொலைகள் சர்வசாதாரணமாக ஒரு பொலிட்டிக்கல் மர்டர், அரசியல் கொலைகள். காங்கிரஸ் கட்சி அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்ததும் அரசியல் கொலை தான். சேலத்துல அதிமுக நிர்வாகி நடந்ததும் அரசியல் கொலை தான். இதுவும் அரசியல் கொலை தான். இது அரசியல் கொலை இல்லைன்னு மூடி மறைக்க முடியாது. அரசியல் கொலைன்னா இப்ப திமுக காரன் அதிமுக காரன் வெட்டி கொள்றதும் அதிமுக காரன் திமுக காரன் வெட்டி கொள்றது மட்டும்தான் அரசியல் கொலையா? ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த ஆருத்ரா நிறுவனத்திற்கு எதிராக இருந்து ஆருத்ரா நிறுவனத்தை மிரட்டி மக்கள், அதை மிரட்டினா மிரட்டி தனக்கு பணம் வாங்கல, மக்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்திருக்காரு. தன் வழக்கறிஞர் என்பதால பாதிக்கப்பட்ட மக்கள் நிற்கிறான், வாங்கி கொடுத்திருக்காரு. அப்ப அந்த இடத்துல ஆருத்ராவுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் ஒரு போட்டி ஏற்படுது. இன்னொரு பக்கம் அந்த ஆற்காடு சுரேஷ் ஆருத்ரா நிறுவனத்துக்கு ஆதரவு அளிக்கிறாரு. அப்ப ஆருத்ரா நிறுவனம் ஏன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்வதற்கு வழிவகை செய்திருக்க கூடாது? 12,000 கோடி பணத்தை காப்பாற்ற அதற்கு எதிராக இருப்ப ஒருத்தரை தீர்த்து கட்டலாம் என்று ஏன் முடிவு செய்திருக்க கூடாதுன்னு சொல்லி பல கேள்விகளை இன்னைக்கு சமூக வலைதளத்தை கேட்கிறாங்க. இந்த கேள்விகளுக்கு தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் என்ன பதில் வைத்திருக்கிறது? திரைப்படங்களை தாங்க இந்த மாதிரியான மரணங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் அவருடைய உடலை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ஒரு நிமிஷம் பதறிட்டேன். ஏன்னா அவர் போல்டா நின்று துணிச்சலா பேசுறதும், அவர் ரொம்ப சாஃப்டான ஆள் தான், ரொம்ப ஒரு ஹார்ஸாலாம் பேசுற நபர் கிடையாது. ஆனா கருத்தியல் உள்ளவர், ரொம்ப ஆழ்ந்து சிந்தித்து இடஒதுக்கீடு குறித்து, சமூக நீதி குறித்து, சாதி அடக்குமுறை குறித்து, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அந்த பணியில மிக சிறப்பா நின்றிருக்காரு. அவர் மீது விமர்சனங்கள் வைக்கலாம், அவர் எதிர்த்து நிற்கிற கூட்டத்துக்கு அவரை பிடிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கூட்டத்திற்கு, அவர் சார்ந்திருக்கிற அந்த சமூகத்திற்கும் அந்த கூட்டத்திற்கும் மிக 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 நேர்மையா இருந்திருக்காரு. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. சாதியை வச்சு அவர் பிழைக்கல. அந்த சாதிக்கா அந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போயிடணும், ஏதாவது நல்லது செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காரு. ஒரு தொலைக்காட்சியில பார்த்தா ஒரு பெரியவர் பேசுறாரு, யாராவது ஃபீஸ் கட்ட முடியலன்னா உடனே கூப்பிட்டு வந்து காலேஜில் போன் அடிச்சு பேசுவாரு. முடிஞ்சா அவர் கெட்டுவாரு, இல்லை காலேஜில் கூப்பிட்டு சொல்லுவாரு. யாருக்காவது வேலை வேணா அவர் ஒரு லெட்டர் கொடுப்பாரு, ஒரு வேலை கிடைக்கும். இப்படி பல பேருக்கு பல பணி. அதனாலதான் இன்னைக்கு இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுறான். ஒரு குற்றவாளிக்கோ இல்ல சமூகத்துல வந்து குற்ற பின்னணி கொண்டவர்களுக்கோ இப்படியெல்லாம் மக்கள் கூட மாட்டான். ஏதோ அவங்க நேசிச்சிருக்கிறாங்க. நேற்றுலாம் சென்னையில இவ்வளவு பெரிய படித்த சமூகம் அவர் பின்னால் ஒரு 2500 வழக்கறிஞரை உருவாக்குறதுலாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. ஒரு பெரிய வழக்க ஒரு லா காலேஜே உருவாக்கியிருக்காரு.
அப்போ அவரை போன்றவர்கள் வந்து சர்வசாதாரண வெட்டி வீழ்த்தப்படுவதெல்லாம் இந்த சமூகத்துல தவிர்க்கப்பட வேண்டியது, வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. அந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுப்பதன் மூலம் மட்டும்தான் இனி ஒருவருக்கு இது நடக்காமல் தடுக்க முடியும். தமிழ்நாடு காவல்துறை உண்மையிலேயே இதுல விரைந்து செயல்பட வேண்டும். தமிழ்நாடு காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி கூட நமக்கு பிறக்கிறது. ஏன்னா காவல்துறையில போர்ஸான அதிகாரிகள் இருக்காங்க, நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க. ஆனா நேர்மையான அதிகாரிகள், போர்ஸான அதிகாரி இருந்தும் கூட அந்த காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வியை தான் நாம எழுப்புறோம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.